தமிழக அரசியலில் அதிரடி திருப்பம். சென்ற போன் கால் eps தரப்பு கடும் அதிர்ச்சி. தமிழக அரசியலில் நொடிக்கு நொடி பரபரப்பு அதிகரித்து வரும் வேளையில் பாஜகவிற்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி எடுத்த ஒரு முடிவு தற்போது பெரும் சிக்கலை எடப்பாடி பழனிசாமிக்கும் அவரது நெருங்கிய முன்னாள் அமைச்சருக்கும் அரசியல் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. தமிழகத்தில் திமுக, அதிமுக, பாஜக என வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் களம் மும்முனை போட்டியை எதிர்கொண்டிருக்கிறது. பிரதமர் மோடியை முன்னிறுத்தி பாஜகவும் INDIA கூட்டணியை மையமாக கொண்டு திமுகவும், பிரதமர் வேட்பாளரை முன்னிலைப்படுத்தாமல் அதிமுகவும் தேர்தலை எதிர்கொள்கிறது. தற்போது மூன்று கட்சிகளுக்கும் மிக முக்கிய வேலையாக இருப்பது கூட்டணியை இறுதி செய்வது. திமுக அதன் கூட்டணியை இறுதி செய்து வருகிறது. அதிமுக, பாஜக இரு கட்சிகளும் தற்போது பிரிந்த காரணத்தினால் எந்த பக்கம் செல்வது என ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்த கட்சிகள் யோசனையில் இருக்கின்றன. நாடாளுமன்ற தேர்தல் என்பதால் பாஜக பக்கம் செல்ல பல கட்சிகள் தயாரான நிலையில் பாரத பிரதமர் மோடி தமிழகம் வந்தபோது கூட்டணி கட்சி தலைவர்கள் பிரதமர் மோடியை வரவேற்றனர். இந்நிலையில் அதிமுக கூட்டணிக்கு செல்ல எந்த கட்சிகளும் தயாராக இல்லை. இதனையடுத்து SDPI கட்சியுடன் கூட்டணி அமைக்கும் நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி சென்றது அதிமுக தொண்டர்களை அதிர்ச்சி அடைய செய்ததுடன் இனி அதிமுக பக்கம் வேறு கட்சிகள் செல்லுமா என்ற கேள்வியை எழுப்பியது. இதனையடுத்து SP வேலுமணியை எடப்பாடி பழனிசாமி அனுப்பி கூட்டணி கட்சிகளுக்கு தூது அனுப்பியிருக்கிறார். உங்களுக்கு தேர்தல் செலவு தொடங்கி அனைத்தையும் நாங்களே பார்த்துக் கொள்கிறோம் என உறுதிமொழி கொடுத்து இருக்கிறார்கள். மேலும் பாஜக பக்கம் செல்ல வேண்டாம் எனவும் அதற்கான சில சலுகைகளும் கூறியிருக்கிறார்களாம். இது முக்கிய தலைவர் மூலம் பாஜகவிற்கு செல்ல பாஜக மேலிட தலைமை கடும் அதிருப்தி அடைந்திருக்கிறதா. கட்சியை காப்பாற்றுவது தொடங்கி அனைத்திற்கும் பாஜக வேண்டும். ஆனால் தேர்தல் நேரத்தில் பாஜக கூட்டணியை உடைக்க எடப்பாடி பழனிசாமி தயாராகி வருகிறாரா? இனியும் அமைதியாக இருக்கக்கூடாது என உடனடியாக எடப்பாடி பழனிசாமி தொடங்கி முன்னாள் அமைச்சர்கள் பலரது ஃபைல்கள் உள்துறை அமைச்சர் amitsha பார்வைக்கு சென்றிருக்கிறதாம். விரைவில் முன்னாள் அமைச்சர்கள் பலரது இடங்களில் சோதனை நடைபெறும் எனவும் செந்தில் பாலாஜி போன்றே முன்னாள் அமைச்சர்கள் இருவர் அந்நிய செலவாணி மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டு செந்தில் பாலாஜிக்கு துணையாக புழல் சிறையில் அடைக்கப்படலாம் எனவும் கூறப்படுகிறது.
ஜனவரி மாசம் முதலீட்டாளர் மாநாடு நடந்துருச்சு. நடந்துருச்சுங்களாங்க ஐயா? இந்த முதலீட்டாளர் மாநாட்டுக்கு தான் வெளிநாடு போறேன் வெளிநாடு போறேன்னு சொன்னார். முதலீட்டாளர் மாநாடு முடிந்த பிறகு எதுக்கு ஐயா வெளிநாடு போகணும்? எதுக்கு ஐயா போகணும் நீங்க சொல்லுங்க. அண்ணே, புது வீட்டுல கிரக பிரவேசம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஸ்டாலின் ஐயா கிளம்பி இருக்காரு, நான் புது வீடு கட்டுறதுக்கு சாமான வாங்க போறேன். இந்த பொய்யை யாராவது நம்புவோமா? ஜப்பானுக்கு சிங்கப்பூருக்கு போகும் பொழுது நான் முதலீட்டை கொண்டு வருவதற்காக அவங்களை இன்விடேஷன் கொடுக்க போறேன். சரி பரவாயில்ல, நீங்க சொல்றது பொய்யாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, ஏத்துக்கிறோம். முதலீட்டாளர் மாநாடு முடிந்த பிறகு 10 நாள் ஸ்பெயினுக்கு போறார். ஐயா, நீங்க ஸ்பெயின் நடந்து போனதே 10 நாள்ல முடிச்சுட்டு வந்துடலாம். கிழக்கிறது தெற்க நடக்க ஆரம்பிச்சீங்கன்னா 10 நாள் நடந்து ஸ்பெயின் முடிச்சிடலாம். 10 நாளைக்கு ஸ்பெயின்ல என்னங்க ஐயா வேலை? தெரியாம கேட்கிறேன். இப்படி தாங்க ஐயா அவங்க ஆட்சி இருக்குது. பேசுவதெல்லாம் போய். அவர் ஸ்பெயின் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்றாங்க ஐயா. எங்க போனாரு, யாரை பார்த்தாருன்னு அடுத்து வர்றோம். DMK part 4 வரும்.
ஐயா, முதலீட்டாளர் மாநாட்டுல சொன்னாங்க, டிஎம்கே காரங்கெல்லாம் சொன்னாங்க, பாருங்க 6,60,000 கோடி ரூபாய் பணம் வந்திருக்கு, இது ஸ்டாலின் ஆட்சி, இது திராவிட மாடல் ஆட்சி, எதிர்கட்சி எல்லாம் எங்க மேல பொய் சொல்றாங்க, 6,60,000 கோடி முதலீட்டை கொண்டு வந்திருக்கிறோம். நான் சொன்னேன், என்ன ஓவரா பேசாதீங்க, வேண்டாம், அப்புறம் நான் உண்மையெல்லாம் சொல்லிடுவேன், கம்முன்னு இருங்க அப்படின்னு.